அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வாங்க கத்திரிக்காய் கடைச்சல் எப்படின்னு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வேவிச்சிட்டு நல்லா கடைஞ்சி எடுத்து வச்சுட்டேன். நல்லா மைய கடைஞ்சிட்டு ஒரு கொட்டை கொஞ்சமாக புளி எடுத்து வச்சுருக்கேன். அதை தாளிக்கிறதுக்கு பாருங்கள், வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன், கொஞ்சம் பூண்டு நறுக்கி வச்சுருக்கேன், வரமிளகா, தேவைக்கேற்ற உப்பு, கொஞ்சமாக வெந்தய பொடி, இது மஞ்சள் தூள், அதுக்கு இது தேங்காய் எண்ணெய் தாளிக்கிறதுக்கு. இது பாருங்கள் கடுகு. வாங்க நம்ம இப்போது தாளிப்போம். கொஞ்சம் கடுகு போட்டாச்சு. கடுகு போட்ட கையோட கொஞ்சம் ஜீரகம், அப்புறம் பாருங்கள் இது கூட கொஞ்சம் வரமிளகா போட்டிருக்கிறேன். ஏன்னா வரமிளகா போட்டால் தான் அந்த ருசி கொடுக்கும் இந்த கீரை இந்த கத்திரிக்காய் கடைச்சலுக்கு. இது அப்போல்லாம் கத்திரிக்காய் கடைஞ்சி கொடுப்பாங்க அம்மா மாருங்க. இப்போல்லாம் யாரும் இல்லையே. இப்போ இருக்கிறவங்களுக்கெல்லாம் கத்திரிக்காய் கடைஞ்சி என்னன்னே தெரியாது. கத்திரிக்காய் இது கொஞ்சம் பொன்னிறமாக ஆகட்டும். அப்புறமா நம்ம மஞ்சத்தூள், உப்பு, காயப்பொடியெல்லாம் போடுவோம். சரிங்களா? வாங்க இப்போ இதில் மஞ்சத்தூள் போட்டாச்சு. மஞ்சத்தூள், உப்பு எல்லாம். ஒரு நிமிஷம் பெருங்காயம் எடுத்துக்கிறேன். இங்க பாருங்க, கொஞ்சம் பெருங்காயம் போட்டுடணும். நல்லா இதை வதக்கி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் வதங்கிட்டு இப்போது புளி தண்ணி ஊற்றணும். புளி தண்ணி நல்லா அந்த பச்சை வாடை போன பிற்பாடு தான் நம்ம இது ஊற்றுவோம். இது பழைய புளி, கருப்பு புளி.
இதை இப்போது மூடி வச்சுருவோம் கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம். வாங்க, இங்கே பாருங்க, இந்த புளி தண்ணி நல்லா வத்திருச்சு. இப்போ என்ன பண்ணணும், கத்திரிக்காய் கடைஞ்சி வச்சோம்ல, அதை இதில் இப்போது நல்லா கிண்டி விடணும். இட்லி, தோசை, சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்கும் கத்திரிக்காய் கடையல். இதில் நெய் போட்டுக்கலாம் வேணுன்றவங்க, இல்லைன்னா இட்லி தோசைக்கு வச்சுக்கிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும் கத்திரிக்காய் கடைஞ்சது. அப்போல்லாம் கொல்லைக்கு போவாங்க, 4 கத்திரிக்காய் இருக்கா பிடுங்கிட்டு வந்துட்டு கொஞ்சமாக கடைஞ்சி தாளிச்சிருவாங்க. சூப்பராக இருக்கும் இது. பிஸ்மில்லா. நான் மொதல் கத்திரிக்காய் கடையல்னதுக்கு கொஞ்சம் தவறி போச்சு, மன்னிச்சுக்கோங்க. கத்திரிக்காய் கடைஞ்சது இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். பாருங்க, நம்ம கத்திரிக்காய் கடையல் ஆயிடுச்சு. இனி இட்லி தோசை சாப்பாட்டு கூடயும் வச்சு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.